Bigg Boss மூலமாக பிரபலமானவர் தான் ஷாரிக். ஷாரிக் அவர்களுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு கூடிய ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்டர் riyaaz khan மற்றும் சீரியல் actress umariyaz இவங்களுடைய மகன் தான் ஷாரிக். இவர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கலந்துக்கிட்டு ரொம்பவே பிரபலமானார். அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய ஷோஸ்லேயுமே கலந்துருக்காரு. ஷாரிக் அவர்கள் லாஸ்ட் இயர் ஆகஸ்ட்டில் மரியா அப்படிங்கிறவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஷாரிக் அவர்கள் ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி இவங்களோட ஒய்ஃப் மரியா அவர்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு கூடிய ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பலுக்கு இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஷாரிக் அவர்கள் அவங்க மகளோட இருக்க மாதிரி பிக்ஸை ஷேர் பண்ணி, என்னுடைய காதல் என்னுடைய லைஃப்பில் ரொம்ப அழகான கிஃப்ட் எனக்கு கொடுத்துருக்கு, என்னுடைய மெனி வருஷம் எனக்கு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி it's a baby boy அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் ஏற்கனவே ஷாரிக் அவங்களோட ஒய்ஃப் மரியா அவங்க பற்றி ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு 13 வயசு டாட்டர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மகளோடையும் அவங்க மகனோடையும் சேர்ந்து அவங்க மகள் அவங்க மகனுக்கு கிஸ் கொடுக்க மாதிரி இந்த க்யூட்டான ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு ஷாரிக். ஷாரிக் ஒய்ஃப் மரியா அவர்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டர்னிட்டி ஃபோட்டோஸ் தான் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த பிக்ஸ் எல்லாமே கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. மரியா மற்றும் ஷாரிக் இந்த கப்பலுக்கு ஆண் குழந்தை பிறந்ததுக்கு பல பிரபலங்கள் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் விஷயம் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.